மாதா தொலைக்காட்சியின் காஃபி டைம் கடவுள் வணக்க பகுதியில் கதைகள் 1000 நிகழ்ச்சியில் இது 301வது கதை. இனி அடுத்தடுத்து வரும் அத்தனை 100 கதைகளும் கருத்தாழமிக்க அக்மார்க் நாட்டுப்புற கதைகள், நக்கல் நையாண்டி கதைகள். ஒரு ஊர்ல புருஷன் பொண்டாட்டி மாமியா 3 பேர் இருந்தாங்க. காலையில காய்கறி வியாபாரத்துக்கு போற புருஷங்காரன் ராத்திரிக்கு தான் வீடு திரும்புவான். இதுக்கு இடையில மாமியாக்காரி எப்ப பார்த்தாலும் மருமகளோட சண்டை போட்டுக்கிட்டே கிடப்பா. இது அவனுக்கு தெரியாது. என்ன எழவோ தெரியல, மருமக வயத்துல எந்த புழு பூச்சையும் உண்டாகல. எப்ப பார்த்தாலும் சாட மாடையா அதையே குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டு இருந்தா அத்தைக்காரி. பொறுத்து பொறுத்து போனா மருமகக்காரி. ஒரு நாள் சண்டை முத்தி போய் கத்துனா மாமியா, அடியே மலட்டு கழுதையே, நான் என் பையனுக்கு இன்னொரு கல்யாணத்தை முடிச்சு பேரம் பேத்தி எடுக்க போறனா இல்லையான்னு பாரு, அப்ப நீ என்னடி பண்ணுவ? இத கேட்ட உடனே பத்திரகாளி ஆயிட்டா பத்தினி. உன்னை உயிரோட விட்டா தானடி இன்னொரு கல்யாணம் முடிச்சு வைப்ப. சொன்ன வேகத்துல பக்கத்துல கிடந்த உலக்கையை எடுத்து ஒரு போடு போட்டா பாரு, அந்த பாழா போன உலக்க அத்தக்காரியோட கழுத்துல பட்டு சுருண்டு விழுந்துட்டா அத்தக்காரி. கழுத்து வீங்கி போச்சு, பேசக்கூட முடியல, விழுந்து படுத்த படுக்கை ஆயிட்டா. இதெல்லாம் தெரியாம சாயங்காலமா வந்தான் வீட்டுக்காரன். படுத்த படுக்கையா கிடந்த ஆத்தாவை பார்த்து பதறி போயிட்டான். ஏ ஆத்தா ஆத்தா ஆத்தா, என்னாச்சு என்னாச்சு? பாவம் கழுத்து வீங்கின ஆத்தாக்காரியால பேச முடியல, நடந்ததை விளக்க முடியல. வாய திறந்தா காத்தா வந்துச்சு, கரகரன்னு சத்தம் தான் வந்துச்சு, வார்த்தை வரல. அதனால சைகையாலேயே உலக்கைய காட்டுனா, தன்னோட கழுத்தை காட்டுனா, அப்புறம் மருமகளை காட்டுனா. உலக்கைய காட்டுனா, கழுத்தை காட்டுனா, மருமகளை காட்டுனா, இப்படி மாறி மாறி காட்டுனா. ஆனா அந்த மழுமட்ட மவனால அதை புரிஞ்சுக்க முடியல. கண்ணை கசக்கிக்கிட்டு கண்ணியமா நின்ன வீட்டுக்காரி இதுதான் சமயம்னு உடனே சுதாரிச்சுக்கிட்டா. மொழிபெயர்ப்பு சொன்னா, என்னங்க அத்தை சொல்றது உங்களுக்கு இன்னுமாங்க புரியல? ஏண்டா இப்படி உலக்க மாதிரி நிக்கிற, என் கழுத்துல கிடக்கிற சங்கிலிய கலட்டி மருமக கழுத்துல போடுடா அப்படின்னு சொல்றாங்க. அத்தை உயிர் பிரியறதுக்கு முன்னாடி அவங்க கடைசி ஆசைய உடனே நிறைவேத்துங்க மச்சான், சீக்கிரமா சங்கிலிய கழட்டி என்னோட கழுத்துல போடுங்க மச்சான். அவதிப்படும் மருமகளுக்கு 1000 மார்க்கங்கள் உண்டு அவதியிலிருந்து வெளியே வர. வாயுள்ள மருமக வாந்தி எடுக்காமலேயே பொழைச்சுக்குவா. கஸ்திப்படும் பெண்களை கதைகளும் விடுவிக்கும், நாட்டுப்புற கதைகளும் விடுவிக்கும்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை ரெண்டும்.